ஹலோ செல்ல பிள்ளைங்களா, இங்கே வந்து கிளம்பி வந்தோம் கடைக்கு. பைக் வந்து பஞ்சர் ஆகி போச்சு, அப்பா பைக். அதுதான் நிற்கிறோம், பஞ்சர் போடுறதுக்கோசரம் நிற்கிறோம். இருங்க, அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்களேன். அப்பா நிற்கிறாரு. முன்னாடி சக்கரம் பஞ்சர் ஆகி போச்சு. பஞ்சர் போட்டுக்கின்னு தான் கிளம்ப முடியும் கடைக்கு. ஆ, கொடுக்கவா? 100 ரூபா கொடுக்கணும். 100 ரூபாயாப்பா ஒரு பஞ்சருக்கு? எவ்வளோ பார்த்தீங்களா? சவுண்டு பாரு எப்படி. ஒரே ஒரு சக்கரம் முன் சப்ப பஞ்சர் போட்டு 100 ரூபாயாம். உக்காந்துருக்காரு. நானும் இங்கே தான் உட்காந்துக்கிறேன். என்ன பண்ணுறது? போட்ட பிறகு தான் கிளம்ப முடியும். மெக்கானிக் ஷெட்டில் தான் இருக்கிறோம் பாருங்கள். சேட்டி எல்லாமே பஞ்சர் போடுற இடம். பைக்கு, காரு, ஆட்டோ எல்லாம் போடுற இடம் தான். பஞ்சர் போட்டு முடியட்டும், போட்டு மூணு வண்டி இருக்குது. மூணு வண்டி முடிஞ்சாதான் நம்மள்ட்ட பார்ப்பாங்க போல இருக்கு. எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. இன்னும் நம்மள்ட்ட கையே வைக்கவே இல்லை. ஒரு ஆட்டோ ஒன்று இருக்குது, ஒரு கார் வந்துருச்சு, இன்னொரு பைக்கு. அடுத்தது தான் நம்மள்ட்ட பார்ப்பாங்க போல இருக்கு. கொஞ்ச நேரம் இரு இருன்றாரு அந்த பையன். நம்ம வண்டி தான் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே தான் வெளியே கிளம்பணும். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. பஞ்சர் ஆகி போச்சு. பஞ்சர் பார்க்கணும் வண்டி. அப்போ அப்போ செலவு தான் பிள்ளைங்கள. அதை அவுக்குறாங்க பாருங்க. அவுத்து பார்த்த பிறகு தான் கிளம்ப முடியும். இதோ போடுறாங்க பாரு. டயர் காற்று அடிச்சிருக்கு. பாருங்க, எப்படி நிற்கிது பாருங்க நம்ம வண்டி, அம்போன்னு நிற்கிது. அவுத்து வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும் ரிப்பேர். நம்ம வண்டி தான் பார்த்துன்னுக்குறோம். நம்மளுக்கு தான் பஞ்சர் பார்த்துன்னுக்குறாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு, 1 ஹவருக்கு மேலே ஆச்சு. என்ன பண்ணுறது நான் சொல்லுங்க, எப்போ முடியும்? இது வந்து சாதா டயர் வண்டி இல்லை, அதனால ரொம்ப லேட் தான். ஃபிட் பண்ண போகிறோம் இந்த பையன் தான். இனி எப்போ அவன் ஃபிட் பண்ணி, எப்போ காற்று அடித்து, எப்போ நம்ம கிளம்புறது. டயரெல்லாம் மாற்றுற கடை தான் எப்பவுமே. எல்லாம் மாற்றுற கடை.
பஞ்சர் கடையில் தான் பிள்ளைங்களா உட்காந்துக்கிறோம். தெரியுங்களா? இந்த பாருங்க, பஞ்சர் கடையில் தான் உட்காந்துக்கிறோம். பஞ்சர் முடிஞ்சிச்சுன்னா வண்டி எடுத்துன்னு கடைக்கு போயிடும். ஓகே உறவுகளே, பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு சஞ்சலமாக இருக்குது. வெளியே வந்தால் எதனா ஒரு ரிப்பேர் ஆகி போச்சுன்னா கஷ்டமாக இருக்குது பிள்ளைங்களா. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் சொல்லுங்க.